அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினாறு பொறை உடைமை நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது குறள். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். தீய வழியில் ஒழுகுபவர் சொல்லும் கொடும் சொற்களை பொறுப்பவர் துறவிகளைப் போலவே தூய குணமுடையவராவர். பிறர் மிகை சொல்லை பொறுக்க வல்ல இல்லத்தார் துறவறத்தார் போல தூய்மையவராக மதிக்கப்படுவர். நிலையில்லாமையை அறிந்து கடவுளின் தன்மையை தெரிந்து எல்லாவற்றையும் முழுமையாக விட்டவர் முனிவர். அவர்களைப் போல் கருதப்படுவர். துறவிகளை விட நீ உயர்ந்தவனாவாய். துறவிகள் இயல்பாக பொறுமையாக இருப்பர். அவர்களை விட நீ உயர்ந்தவராக கருதப்படுவாய். தீயவர்கள் இழிவானவர்கள் எப்பொழுதும் தீய சொல்லையே பேசுவர். தீய செயலை செய்பவர் அவர்களை பொறுத்து பொறுமையாக இருந்தால் நீ கட்டாயம் தாழமாட்டாய், குறைவு வராது, துறவிகளை விட உயர்ந்தவன் ஆவாய். இக்குறளால் பிறர் மிகைக்க சொல்லியன பொறுத்தல் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.